ஏழாவது வசனம் வாசிங்க பார்ப்போம். Thank you Jesus, thank you Jesus. நம்ம ஜெபிக்க போறோம் கொஞ்ச நேரத்துல. ஆ, ரோமர் எடுத்தாச்சா? ம், ஆறு ஏழு வாசிங்க பார்ப்போம். ஏழு ஏழு ஆறு ஏழு.
மரித்தவன்
ஆ வாசிங்க. மரித்தவன் பாவத்துக்கு நீங்கி விடுதலையாக்கப்பட்டிருக்கிறானே. அல்லேலூயா.
மரித்தவன் பாவத்துக்கு நீங்கி
மரித்தவன் பாவத்துக்கு நீங்கி, என்னப்பா ரெண்டு பாயிண்ட் சொல்றாருங்க. மரித்தவன் பாவத்துக்கு நீங்கியா? மரிச்சுட்டா அவன் எப்படி பாவத்துக்கு நீங்குவான்? உங்களை நீங்களே கேள்வி கேட்டுக்கொள்ளுங்க. மரிச்சுட்டா எப்படி பாவத்துக்கு நீங்க முடியும்? செத்து போயிட்டீங்க, எப்படிங்க நீங்க முடியும் பாவத்தை விட்டு? எப்படி எப்படி ஆ? விடுதலையாக்கப்பட்டிருக்கிறான். சொல்லுங்க பாப்போம், எப்படி மரிச்சவன் பாவத்துக்கு விடுதலையாக்கப்பட்டிருக்கிறான்? எதுலங்க மரிச்சு போயிட்டோம்? எதுல மரித்து போயிட்டோம்?
பாவத்தில்.
நீங்க செய்து கொண்டிருந்த எல்லா பாவத்துக்கும் நீங்கள் மரித்து மரிக்கப்பட்டவனாய். எப்படியா? மரிக்கப்பட்டவனாய் செத்து போகணும். எதுல செத்து போகணும்? பாவத்துக்கு நீங்கள் சாகணும். எத்தனை பேர் பாவத்துக்கு சாக ரெடி? பாவத்துக்கு செத்து போகணும். பாவத்தின் சம்பளம் மரணமா. அப்ப பாவம் செய்து கொண்டே இருந்தா என்ன ஏற்படும்? மரணம் நிச்சயம். அல்லேலூயா. ஆனா இங்க ஒரு மரணம் ஏற்படுது. என்ன மரணம்னா, உன்னுடைய ஆத்துமாவை கரைப்படுத்தின அத்தனை பிசாசும் மரித்து போகுது. ஆமென் சொல்லுங்களேன். அத்தனை பிசாசுகளும் மரித்து போய் உன்னை தேவன் விடுதலை ஆக்குகிறார். உன்னை தேவன் விடுதலையாக்குகிறார். விடுது விடுவிக்கப்பட்டிருக்கீங்களா? விடுவிக்கப்பட்டிருக்கீங்களா? வாசிங்க. அதுல இருபத்தி ரெண்டு வாசிங்க பார்ப்போம். அதுல இருபத்தி பதினெட்டு வாசிங்க. அதுல பதினெட்டு வாசிங்க பார்ப்போம். ஹல்லேலூயா.
பாவத்தினின்று நீங்கள் விடுதலையாக்கப்பட்டு நீதிக்கு அடிமையாக்கினீர்கள்.
ஆ, விடுதலையாக்கப்பட்டு நீதிக்கு அடிமைகளானீர்கள்.
உங்கள் மாம்ச
ஆ, போதும். அல்லேலூயா. பாவத்தினின்று நீங்கள் விடுதலையாக்கப்பட்டு எதுக்கு அடிமைகளா இருக்கிறீங்க? நீதிக்கு அடிமைகளா இருக்கிறீங்க. நீதினா எது? நீதி என்றால் என்ன சொல்லுங்க பாப்போம். நீதினா என்னம்மா? நீதி என்றால் என்ன?
தேவனுடைய வார்த்தை,
முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது
நீதி, இவைகள் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும்.
நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் என்ன பண்ணுவாங்க? திருப்தி அடைவார்கள். நீதினா என்ன? திரும்ப நான் கேட்கிறேன், நீதி என்றால் என்ன? நீதி என்றால் என்ன சொல்லுங்க பாப்போம். யார் சொல்றீங்க பாப்போம்? இந்த சத்தியம் தான் நீதி. சத்தமா சொல்லுங்க, ஹல்லேலூயா. இந்த சத்திய புத்தகம் தான் நீதி. இந்த சத்தியத்தை ஒவ்வொரு நாளும் நீங்கள் வாசிக்க கடமைப்பட்டிருப்பீர்களானால் இந்த நீதியானது உங்களை திருப்தியாக்கும். ஹல்லேலூயா. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் இந்த நீதியையும் நீங்கள் தேடுவீர்களானால் அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு என்ன பண்ணப்படுமா?
கூட கொடுக்கப்படும்.
கூட கூட கூட. ஹல்லேலூயா. இந்த சத்திய புத்தகத்தை.